அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ரைட், நாம் இறுதி வகுப்பில் கற்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம், பின்னங்களின் பயன்பாடு. அப்போ இறுதி வகுப்பில் நம்ம தரம் ஒன்பதில் கற்ற சில பாடங்கள் உங்களுக்கு மீட்டலாக தரப்பட்டது. அந்த போட்மாஸ், அந்த இன் வரக்கூடிய செய்களை செய்கைகளை எவ்வாறு செய்வது, பின்னங்களை எவ்வாறு கூட்டுவது கழிப்பது, போட்மாஸ் முறையை எவ்வாறு பயன்படுத்துவது சம்பந்தமாகத்தான் இறுதி வகுப்பில் உங்களுக்கு கற்றுத்தரப்பட்டது. இன்று அந்த பத்தாம் ஆண்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைப்பு தான் பின்னங்களினுடைய பயன்பாடு. அந்த வசன கேள்விகள் வரும்போதும் எவ்வாறு செய்து கொள்வது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அப்ப நேரடியாக இந்த முதலாவது உதாரணத்திற்குள் செல்வோம். நகரத்தில் உள்ள ஒரு அலுவலகத்தில் பணியாற்றும் கமல் தனது மாத சம்பளத்தில் ஐந்தில் இரண்டை உணவிற்காகவும் செலவிட்டு மீதியில் மீதியில் மூன்றில் இரண்டை தனது மனைவிக்கு அனுப்புகின்றார். அப்ப பின்ன கேள்வி செய்யும் போது எப்போதும் இதுல மொத்த பங்கு தெரியாது. அப்ப மொத்த பங்கை ஒன்று என்று எடுக்க வேண்டும். கிரேட் நைன்லையும் ஒரு சிறியதொரு வசன கேள்விகள் வரும்போது எவ்வாறு செய்வது என்றும் சொல்லி தந்திருக்கேன். அப்ப பின்னத்தில் எப்போது மொத்த பங்கை ஒன்று என்று எடுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஆஹ் இந்த கமலினுடைய மாத சம்பளம் நாற்பதாயிரம் என்று சொன்னா, உணவுக்கு பத்தாயிரத்தை எடுக்கார் என்று சொன்னா மீதி பணம் எவ்வளவு என்று கேட்கப்படும் சந்தர் சந்தர்ப்பத்தில் அந்த மொத்த பணத்திலிருந்து உணவிற்காக எடுத்த பணத்தை கழிக்கும் போது மீதி பணம் முப்பதாயிரம் என்று வரும். அப்ப இதே போன்றுதான் பின்னத்தில் மொத்த பங்கு சொல்ல மாட்டான். அப்ப மொத்த பங்கு எப்போதும் ஒன்று என்று எடுக்க வேண்டும். அப்ப அந்த ஒன்று என்று எடுத்துதான் கீழே தரப்பட்ட அந்த மூணு கேள்விக்கும் விடை எழுதி கொள்ள வேண்டும். இப்ப முதலாவது கேள்வியை பாரு, உணவிற்காக செலவிட்ட பின்னர் சம்பளத்தில் என்ன பின்னம் எஞ்சி உள்ளது என்று கேட்கான். அப்ப பின்னத்துல அவரை சம்பளத்துல சம்பளத்தினுடைய மொத்த பங்கு நான் ஒன்று என்று சொல்லியிருக்கேன். பின்னத்துல எப்போதும் மொத்த பங்கு ஒன்று. அந்த ஒன்றிலிருந்து உணவுக்கு செலவிட்ட பங்கை பாரு அஞ்சில் ரெண்டு. அப்ப ஐந்தில் ரெண்டை கழிக்கும் போது தெளிவாக விளங்கணும், எப்போதும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே ஒன்று இருக்கும். அப்ப பகுதி எண் சமனாக இருந்தால் தான் ஒரு பின்னத்தை கூட்டலாம் அல்லது கழிக்கலாம். அப்ப ஒன்றுக்கும் அஞ்சுக்கும் போமாசி பார்க்கும்போது ஐந்து தான் வரும். அப்ப ஒன்றை ஐந்தால பெருக்கினா மேலே என்ன செய்யணும், ஐந்தால பெருக்கணும். இதை எப்படி இலகுவாக இன்னும் ஒரு முறையினூடாக பார்ப்பது என்று சொன்னா, இந்த ஒன்றிலிருந்து எந்த பின்னத்தை கழிக்க போறோமோ அதனுடைய பகுதி என்ன பார்க்கணும். அப்ப பகுதி எண் என்ன இருக்கு? ஐந்து இருப்பதனால இந்த ஒன்றுக்கு பதிலாக நான் இவ்விடத்தை நோட் பண்றேன், ஒன்றுக்கு பதிலாக ஐந்தின் மேல் ஐந்து என்று எழுதி கொள்ள வேண்டும். அப்ப இங்க நாலு வந்தா நாலின் மேல் நாலு. அப்ப கழிபடக்கூடிய பகுதி எண், அந்த பின்னத்தினுடைய பகுதி எண் என்ன இலக்கம் வருகின்றதோ, என்ன பெருமானம் வருகின்றதோ, அந்த ஒன்றுக்கு பதிலாக பகுதி எண்ணையும் தொகுதி எண்ணையும் அதே பெருமானமாக எழுதி கொள்ள வேண்டும். அப்ப ஐந்து வாரத்தால அந்த ஒன்றுக்கு பதிலாக ஐந்தின் மேல் ஐந்து சாய ஐந்தின் மேல் ரெண்டு வரும். அப்ப இரண்டினுடைய பகுதி என்னும் சமன். அப்ப ஒரு ஐந்தை போட்டு ஐந்திலிருந்து இரண்டை கழிக்கும் போது மூன்று. அப்ப உணவுக்காக செலவிட்ட பின்னர் அவரை சம்பளத்தில் என்ன பின்னம் எஞ்சிருக்கும் என்று சொன்னா ஐந்துல மூன்று பங்கு மீதமாக இருக்கும். இப்படி செய்முறை ஊடாக செய்து கொள்ள வேண்டும். செய்முறைக்கு மார்க்ஸ் இருக்கு. இப்ப ரெண்டாவது கேள்வியை பாருங்க. அவர் தனது சம்பளத்தில் என்ன பின்னத்தை மனைவிக்கு அனுப்புகின்றார்? அப்ப மேலுக்கு தரவை பாரு, உணவிற்காக செலவிட்டு மீதியில், அப்ப மீதியை கண்டுபிடிச்சிட்டோம். முதலாவது கேள்வி சரியாக இருந்தால்தான் இரண்டாவது கேள்வியும் சரியாக வரும். அப்ப மீதியை கண்டுபிடித்துட்டோம். அந்த மீதி என்ன செய்யறான்னு சொன்னா மீதி அவ்வளவுத்தையும் மனைவிக்கு அனுப்பல, அதை மூன்றா பிரித்து அந்த மீதி பங்கை மூன்றா பிரித்து ரெண்டு பங்கு தான் மனைவிக்கு அனுப்பப்படுகின்றது. நீங்க பொட்மாசில ஒஃப் என்று படிச்சிருப்போம். ஒஃப் அண்டா இன். இந்த மீதி இல் மீதி இன் என்று வரக்கோல நம்ம மேலுக்கு கண்ட மீதி என்ன செய்ய வேண்டும்? இரண்டாவது கேள்வியில் எழுதி போட்டு இன்னென்று சொன்னா பெருக்கல் அடையாளம். அவன் என்ன பின்னம் சொல்றான்? மூன்றில் இரண்டு, மூன்றில் இரண்டு, அந்த பின்னத்தால பெருக்கணும். அப்ப இதுல கருத்து வந்து மீதிய மூன்றா பிரித்து அதுல வார ஒரு பங்கு வரும். அந்த பங்கை இரண்டால பெருக்கும் போது மனைவிக்கு கொடுக்கப்படுகின்ற பங்கு வரும். அப்ப தெளிவாக விளங்கணும். மீதியின் என்று சொன்னா மீதியை கண்டு அவன் என்ன பங்கு சொல்றானோ அந்த பங்கால பெருக்கும் போதுதான் இந்த மனைவிக்கு கொடுக்கப்பட்ட பங்கு வரும். அப்ப மனைவிக்கு கொடுக்கப்பட்ட பங்கு மூன்றில் இரண்டு இல்லை. அவன் தெளிவாக சொல்றான் மீதியின் மூன்றில் இரண்டு. அப்ப மீதியை கண்டுபிடித்திட்டோம், அதை பெருக்கணும், மூன்றில் இரண்டால பெருக்கணும். அவன் என்ன பங்கு சொல்றானோ அந்த பங்கால பெருக்கும் போது அவன் கேட்ட கேள்விக்குரிய பதில் வரும் பாருங்க. மூன்று மூன்று வெட்டுப்படும், இவரையும் இவரையும் சுருக்க முடியாது. அப்ப நேருக்கு நேர் பெருக்கும் போது இரண்டின் கீழ் ஐந்து என்று வரும். இதுதான் மனைவிக்கு அனுப்பப்பட்ட பங்காக இருக்கும். இப்ப கடைசி கேள்வியை பாருங்க. அவரிடம் சம்பளத்தில் என்ன பின்னம் எஞ்சி இருக்குன்னு கேட்டா இது ரெண்டு மெத்தட் ஊடாக செய்யலாம். மெத்தட் ஒன் எப்படி என்று சொன்னால், ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டும், உணவுக்கு செலவழிக்கப்பட்ட பங்கையும் மனைவிக்கு கொடுக்கப்பட்ட பங்கையும் கூட்டணும். அப்போ உணவுக்கு செலவழிக்கப்பட்ட பங்கு அஞ்சில் ரெண்டு, மனைவிக்கு வழங்கப்பட்ட பங்கும் அஞ்சில் ரெண்டு. அதை கூட்டக்கோல இரண்டினுடைய பகுதி என்னும் சமன். அப்போ ஒரு ஐந்தை போட்டு இரண்டும் இரண்டும் நாலு. பின்னத்தில் எப்போதும் மொத்த பங்கு, பின்னத்தில் எப்போது மொத்த பங்கு ஒன்று. அப்போ அந்த ஒன்றிலிருந்து அந்த இரண்டையும் கூட்டி வந்த பங்கை கழிக்கும் போது உங்களுக்கு தெரியும் அந்த ஒன்றுக்கு பதிலாக எந்த இலக்கம் கழிப்படுகின்றதோ, எந்த பின்னம் கழிப்படுகின்றதோ அதில் பகுதி என்ன பார்த்து நீங்கள் நேரடியாக ஒன்றுக்கு பதிலாக ஐந்தின் மேல் ஐந்து என்று எழுதி கொள்ள முடியும், பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டரை பகுதி என்னும் சமன். அப்போ ஒரு ஐந்தை போட்டு அஞ்சிலிருந்து நாலை கழித்தா ஒன்று. இதுதான் இப்போது இருக்கக்கூடிய மீதி பங்காக இருக்கும். அப்போ ஐந்தில் ஒரு பங்கு மீதமாக இருக்கும். அல்லது இன்னும் ஒரு மெத்தட் எப்படி என்று சொன்னால் இலகுவாக இருக்கும். இந்த மனைவிக்கு கொடுக்கிறது, மனைவிட பங்கை கண்டுபிடிப்பதற்கு முதல், மனைவியினுடைய பங்கை கண்டுபிடிப்பதற்கு முதல் இருந்த மீதி என்ன? ஐந்தில் மூன்று. அப்ப இந்த ஐந்தில் மூன்றுல இருந்து தானே மனைவிக்கு எத்தனை பங்கு கொடுபடுது? ஐந்தில் இரண்டு. அப்ப ஐந்தில் இரண்டை கழிக்கும் போது இப்ப இருக்கிற மீதி பங்கு நேரடியாக வரும். அப்ப இது ஒரு அடிப்படை மெத்தட். அப்ப எல்லோருக்கும் கொடுத்த பங்கை கூட்டி மொத்த பங்குலிருந்து கூட்டி வந்த பங்கை கழிக்கும் போது மீதி வரும். அல்லது கடைசி இந்த மனைவிக்கு கொடுத்த பங்கை காண்றதுக்கு முதல் இருந்த மீதியில இருந்து கடைசியாக மனைவிக்கு கொடுத்த பங்கை கழித்தாலும் அதே மீதி பங்கு வரும். அப்ப இரண்டினுடைய பகுதி என்னும் சமன் ஒரு ஐந்தை போட்டு மூன்றிலிருந்து இரண்டை கழிக்கும் போது ஒன்று என்று வரும். அப்ப மீதி பங்கு வந்து ஐந்தில் ஒன்று. அப்ப இரண்டு மெதட் ஊடாக இந்த மீதி பங்கை கண்டுபிடிக்க முடியும். ச சரிதானே? அப்ப இவ்வளவுத்தை நீங்க என்ன செய்யணும்னா தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. மேலும் சில பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். இப்ப கடைசி உதாரணம், சரோஜா நூலகத்தில் இருந்து கொண்டு வந்த ஒரு புத்தகத்தில் மூன்றில் ஒன்றை முதலாம் நாளில் வாசித்தார். இரண்டாம் நாள் எஞ்சியிருந்த அளவின் இரண்டில் ஒன்றை மாத்திரம் வாசித்தார். மூன்றாம் நாள் அவர் எஞ்சியிருந்த எழுபத்தி ஐந்து பக்கங்களை வாசித்து முடித்தார். புத்தகத்தில் உள்ள பக்கங்களின் மொத்த எண்ணிக்கை யாது என்று மொத்தமாக இந்த ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. கட்டாயம் செய்முறையுடன் விடையை எழுதி கொள்ள வேண்டும். அப்ப முதலாம் நாள் வாசித்த பங்கை பாருங்க, தெளிவாக அந்த பந்தியில சொல்லப்படுது. முதலாம் நாள் வாசித்த பங்கு, வாசித்த பங்கு சமன் மூன்றில் ஒரு பங்கு என்று சொல்லப்படுது. அந்த புத்தகத்தை மூன்றா பிரித்து ஒரு பங்கை முதலாம் நாள் வாசிக்கார். இரண்டாம் நாள் வந்து இரண்டில் ஒன்று என்று சொல்லலை. எஞ்சி இருந்த இந்த வசனம் சொல்லாம இரண்டாம் நாள் வாசித்த பங்கு இரண்டில் ஒன்றுன்னு சொன்னா அப்ப இரண்டாம் நாள் வாசித்த பங்கு இரண்டில் ஒன்று என்று வரும். அந்த இரண்டில் ஒன்றுக்கு முன்னுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் சொல்லப்படுது. இரண்டாம் நாள் எஞ்சி இருந்த அளவின் அந்த வசனத்துக்கு ஏற்ப நம்ம செய்யும் போது பின்ன கேள்வி இலகுவாக இருக்கும். அப்ப எஞ்சி இருந்த என்று சொன்னா நீங்க மீதி பங்கை கண்டுபிடிக்கணும். அப்ப மீதி பங்கு சமன் எப்பயும் பின்னத்துல மொத்த பங்கு ஒன்று. அப்ப அந்த ஒன்றிலிருந்து முதலாம் நாள் வாசித்த பங்கு மூன்றில் ஒன்று என்று தரப்படுது. அப்ப இந்த ஒன்றுக்கு பதிலாக எந்த பின்னம் கழிபடுகின்றதோ அந்த பின்னத்தினுடைய பகுதி என்ன பார்க்கணும். மூன்று இருக்கு. அப்ப ஒன்றுக்கு பதிலாக மூன்றின் மேல் மூன்று சாய மூன்றின் மேல் ஒன்று என்று போடணும். இப்ப இரண்டினுடைய பகுதி என்னும் சமன் அப்ப ஒரு மூணை போட்டு மூன்றிலிருந்து ஒன்று போனா இரண்டு பங்கு. இதுதான் மீதி பங்கு. அப்ப மீதி பங்கை கண்டுபிடித்து தான் நீங்க என்ன செய்யணும், எஞ்சி இருந்த அளவின் அரைவாசி, இந்த மீதியின் அரைவாசி தான் இரண்டாம் நாள் வாசிக்கப்படுகின்றது. அப்ப இரண்டாம் நாள் வாசித்த பங்கை கண்டுபிடிக்கணும். இரண்டாம் நாள் வாசித்த பங்கு என்று போட்டு அப்ப மீதியை கண்டுபிடித்திட்டோம் மூன்றில் இரண்டு. அப்ப மூன்றில் இரண்டுன்னு போட்டு இன்னென்று சொன்னா பெருக்கணும் என்று உங்களுக்கு தெரியும். அரை பங்கு என்று சொல்லப்படுது, அரையால பெருக்க வேண்டும். அப்ப இதுல யார் யாரை சுருக்கலாம்? இரண்டையும் இரண்டையும் வெட்டலாம், ஒரு முறை ஒரு முறை. இனி சுருக்கல் இல்லை. அப்போ ஓர் ஒன்று ஒன்று, ஓர் மூன்று மூன்று. அப்ப மூன்றில் ஒன்று தான் இரண்டாம் நாள் வாசித்த பங்கு. திருப்பி சொல்றான் பாருங்க, மூன்றாம் நாள் எஞ்சி இருந்த பக்கம் எழுபத்தி ஐந்து பக்கமாம். அப்ப இந்த எஞ்சி இருந்த பக்கத்தை வைத்து தான் மொத்த எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். எஞ்சி இருந்த பக்கம் சொல்லப்படுது, அந்த எஞ்சி இருந்த பங்கு சொல்லலை. அந்த பங்கை கண்டுபிடித்தோம் என்ற எஞ்சி இருந்த பங்கை கண்டுபிடித்தோம் என்று சொன்னா அந்த எஞ்சி இருந்த பங்கு எழுபத்தி ஐந்து பக்கத்துக்கு சமனாக இருக்கும். அப்ப அதை கண்டுபிடித்தோம் என்று சொன்னா இந்த கேள்விக்குரிய பதில் என்ன செய்யும் வரும். அப்ப இதுக்கு முதல் விளங்கப்படுத்தப்பட்ட கேள்வியில எஞ்சிய பங்கு என்று மூன்றாவது கேள்வியாக கேட்டான், கடைசி கேள்வியாக கேட்டான். அதுக்கு நான் ரெண்டு மெத்தட் சொன்னேன். அப்போ இலகுவான மெத்தட் எப்படி இருக்குமென்னு சொன்னால் நான் எழுதி கொள்கிறேன் பாருங்க. அடுத்த பாயிண்ட் இவரத்தை போட்டு எழுதி கொள்கிறேன். மீதி என்று போட்டு அல்லது எஞ்சிய பங்கு என்று போட்டு உங்களுக்கு தெரியும், இந்த இரண்டாம் நாள் வாசித்த இரண்டாம் நாள் அந்த வாசித்த பங்கினுடைய பின்னம் கண்டுபிடிப்பதற்கு முதல் இருந்த மீதி என்ன? மூன்றில் இரண்டு. அப்ப அந்த மூன்றில் இரண்டில இருந்து இரண்டாம் நாள் வாசித்த பங்கை கழிக்கும் போது மீதி வரும். லேசான முறை இதுவாக இருக்கும். அல்லது பேசிக் மெத்தட் ஒன்று இருக்கு. முதலாம் நாள் வாசித்த பங்கையும் இரண்டாம் நாள் வாசித்த பங்கை மீதியை கூற்றுல முதலாம் நாள் வாசித்த பங்கையும் இரண்டாம் நாள் வாசித்த பங்கையும் கூட்டி மொத்த பங்கு ஒன்று, அந்த ஒன்றிலிருந்து கூட்டின பங்கை கழிக்கும் போது மீதி வரும். அப்ப இந்த சொன்ன மெத்தட்டை விட எழுதப்பட்ட மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும். அப்ப கடைசியாக எஞ்சிய பங்கை கண்டுபிடிக்கணும் என்றா கடைசிக்கு முதல் கேள்வியில இருந்து பார்க்கணும். இந்த இரண்டாம் நாள் வாசித்த பங்கை கண்டுபிடிப்பதற்கு முதல் இருந்த மீதி என்ன? மூன்றில் இரண்டு. அந்த மூன்றில் இரண்டில் இருந்து தானே இரண்டாம் நாள் மூன்றில் ஒரு பங்கு வாசிக்கப்படுது. அப்ப மூன்றில் இரண்டிலிருந்து மூன்றில் ஒன்றை கழிக்கும் போது எஞ்சிய பங்கு ரெண்டரை பகுதி என்னும் சமன் ஒரு மூணை போட்டு ரெண்டிலிருந்து ஒன்றை கழிச்ச ஒரு பங்குன்னு வரும். இந்த மூன்றில் ஒரு பங்கு தான் எஞ்சிய பக்கம் சொல்லப்படுது எழுபத்தி ஐந்து பக்கம். அப்ப எழுபத்தி ஐந்து பக்கத்துக்கு சமனாக இருக்கும். அப்ப இந்த பின்னத்துல தெளிவாக பாரு, மூணில் ஒரு பங்கு எஞ்சியது கடைசியாக மிச்சமான பங்கு, அந்த மீதி பங்கு தான் எழுபத்தி ஐந்து பக்கத்துக்கு சமன். ஒரு பங்கு எழுபத்தி ஐந்து, இதுல கருத்து ஒரு பங்கு எழுபத்தி ஐந்து என்று சொன்னா மொத்த பக்கம் மொத்த பக்கம் கேள்வியாக கேட்கப்படுது. இந்த பின்னத்திர பகுதியின் எந்த பெருமானம் என்ன பெருமானம் இருக்கின்றதோ அதுதான் மொத்த பங்காக இருக்கும். அப்போ ஒரு பங்கு எழுபத்தி ஐந்து என்று சொன்னா அதை மூன்றால பெருக்கும் போது மொத்த பக்கம் வரும். அப்போ எழுபத்தி ஐந்து மூன்றால பெருக்குங்க, மூ அஞ்சு பதினைந்து, ஒன்று மிச்சம், ஏழு மூணு இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தி ரெண்டு. அப்போ அந்த புத்தகத்துல பக்கங்கள எண்ணிக்கை வந்து இருநூற்றி இருபத்தி ஐந்து பக்கங்கள் என்று ஆன்சர் கிடைக்கும். அப்போ இவ்வாறு தான் இப்படி மொத்தமாக கேள்வி கேட்டாலும் நீங்கள் செய்முறை ஊடாக செய்து கொள்ள வேண்டும். ஆனால் உங்களோட ஃபர்ஸ்ட் டைம் கேள்வியில் இப்படி மொத்தமாக ஒருபோதும் கேட்கப்படாது. இது உங்களோட பாட புத்தகத்தில் இருக்கிற ஒரு கேள்வி பகுதி.
ஆனால் உங்களோட கேள்வி பகுதி இதுக்கு முதல் விளங்கப்படுத்தப்பட்ட உதாரணத்தை போன்றுதான் ஒவ்வொரு கேள்விகளாக உங்களுக்கு அந்த மூன்று கேள்வி அல்லது நான்கு கேள்விகளாக உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சரில் முதலாவது கேள்வியாக பின்னம் கட்டாயம் வரும் பிள்ளைகள். அப்போ ரெண்டு உதாரணம் உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கேன். சரியா? இதை தெளிவாக அவதானித்து இதை கொப்பியில் நோட்ஸ் எழுதி கொள்ளுங்க. மேலும் சில பயிற்சிகள் உங்களுக்கு இடைக்கிட இந்த பின்னங்கள் தனி ஒரு பாஸ் பேப்பர் கேள்விகளை கொண்ட விளக்கங்கள் தரப்படும். அப்போ இங்கு சொல்லப்பட்ட இந்த ரெண்டு விடயத்தை நோட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமான வேக் ஷீட் உங்களுக்கு வழங்கப்படும். அந்த வேக் ஷீட்டையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இத்துடன் இந்த பின்னம் என்ற பாடம் முழுமையாக முடிவடைந்துள்ளது. அடுத்த வகுப்பில் மற்றுமொரு புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.